உலக தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மைஸ்வரன் தீபன். வளமையிலே உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் எளிமையாக ஹியரிங் பவர் எடுக்கக்கூடியவாறு இந்த கீபோர்டை வாசிக்கிறதான பயிற்சிகளை நான் சொல்லி தந்து கொண்டிருக்கேன். அந்த அடிப்படையில இன்று இரண்டு பாடல்களுடன் வந்திருக்கின்றேன். இந்த இரண்டு பாடல்களையும் நீங்கள் மிக இலகுவாக வாசிக்கலாம். காரணம் என்னவென்றால் அது முழுமையே வெள்ளைக்கட்டையிலே தொடங்கி வெள்ளைக்கட்டையிலே முடியக்கூடிய பாடல், முழுமையாக வெள்ளையிலே வாசிக்கக்கூடிய இருக்கும். அப்படியான இரண்டு பாடல்களை, ஒன்று தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் அந்த பாடல், அடுத்தது ஆசைப்பட்ட எல்லாத்தையும். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு அது. அடுத்தது ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா. இந்த ரெண்டு பாடல்களும் இந்த ரெண்டு பாடல்களும் அவங்க வாசிச்சு காட்டப்போறோம். சும்மா நார்மலா நம்ம ஃப்ரீடமா இந்த வாசிச்சு பார்ப்போம். இதுல உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும். இதை நான் எப்படி வாசிக்கிறேன், அந்த ஸ்கேல் அது ஏன் லேசா இருக்குன்னு சொன்னா அது வெள்ளைக்கட்டையில மட்டுமே பாடுறதால. ஸோ அதை எப்படி வாசிக்கலாம்ன்றது நம்ம நேரடி அனுபவத்துக்குள்ள போறோம். வாங்க. இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் தென்மதுரை. இப்போ பாருங்க, தென்மதுரை வைகை நதி இந்த பாட்டை வாசிக்கக்குள்ள இது ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் எனக்கு உண்மையிலேயே அந்த ஸ்கேல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு. ஸோ அது ஆரம்பிக்கிற இடம் நான் நினைக்கிறேன் இ என்று. ஸோ இதில் ஈயிலிருந்து இந்த பாட்டு நான் வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. ஒரு பிரச்சனை இல்லை, very simple. One two three one two three four, very simple. அப்போ தென்மதுரை வைகை நதி வந்துட்டு பாருங்க. இதுல இருந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலாவது நோட்டை வாசிக்கிற நேரம் தென்மதுரை வைகை நதி பாத்தீங்களா? தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேயின்ற தேய்கின்றது தனாதை நிலா தேயாதது. பாருங்க, அதாவது தென்மதுரை வைகை நதி என்ற பாடலும் வாசிக்க போறோம். அது ஈ என்ற நோட்ல இருக்கு. நான் இதுக்கு முதல் பேசக்குள்ள எஃப் என்று சொல்லி தம்போற கிடக்கு. இது ஈல இருந்து ஆரம்பிக்குது இந்த பாட்டு. ஈல இருந்து வாசிச்சு பார்ப்போம். ஈல இருந்து வாசிக்குள்ள தனி வெள்ளை கட்ட வரப்போகுது பாருங்க. வெரி சிம்பிள், நல்லா கவனிங்க. ஒன்று ரெண்டு மூன்று நாலு, இந்த ஈல தொடர்ச்சியாக வரக்கூடிய நாலு கட்டையும் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். தென்மதுரை வைகை நதி என்ற பா அதுல தென்மதுரை வைகை நதி. இப்போ நான் இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு பேர்லையும் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணி இதை நாலு தினம் போட்டிருப்பேன். Done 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 done. So இதே விஷயத்த ஒரு விரலாக சும்மா அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்க. வைகை நதி இந்த விரல் இதெல்லாம் முறையற்றது. நம்ம இப்படிலாம் வாசிக்கலாம், ஆனால் அது பிள்ளை என்ன அப்படி சரியாக வாசிக்கிறேன். ஏன்னா அந்தந்த விரல் அதுக்கு நேரம் இருந்தது அழகா இருக்கும். தென்மதுரை வைகை நதி, இதுவும் பிள்ளை. தென்மதுரை வைகை நதி தென்மதுரை இப்படிலாம் வாசிக்கலாம். வாசிக்கக்கூடாது. சவுண்ட் வருதுன்றதுக்காக வேண்டி ஒரு ஒழுங்குமுறை ஒன்று இருக்கு தானே. ஸோ அது போல இதுக்கு இதுதான் வழி. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு வருகின்றது, அப்படிதான் அது வரும். ஸோ இதை நீங்கள் இந்த நேரத்தில் ஃபாலோ பண்ணிக்கொள்ளணுமா? திரும்பவும் வாசிக்காரன். தென்மதுரை வைகை நதி தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாடு தெரிகின்றது இது வந்துட்டு இதுலேயும் நான் சில இடங்களில் விரலை மாற்றி அது நம்மளோட தேவையின் அடிப்படையில் மாற்றிக்கொள்ளலாம். இப்படித்தான் இருக்க வேணும் என்று விதி இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. பட் நம்ம விரைவாகவும் அந்த டைமிங் மாறாமல் நம்மளை டைமிங் மாறாமல் விரலால் வாசிச்சா சரியன்றதால பாயிண்ட். அப்போ அடுத்தது பார்த்தீங்களா? அடுத்து சார் வந்து இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் வாசிக்கிட்டே போகிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியுது இல்லை, இது எப்படி வாசிக்கணும் நீங்கள் கேட்கலாம் ஒரு கேள்வி. அப்போ தென்மதுரை வைகை நதி என்று சொல்றதை நம்ம எப்படி எடுக்கணும் முடியும்னா ர ர ர, அதாவது ஒரு பாடலை வாசிக்கும் போது அந்த பாடலை நம்ம படிக்க தெரியும். ஏன் படிக்க தெரியும் நான் சொல்றேன்டா, ர ர ர ர ர ர ர, அந்த ர ர ர ர ர ர ர நீங்க சரியா மனசுல எடுத்துக்கொண்டா தான் அதை கீபோர்டில் பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு அதை கீபோர்டில் நீங்க அந்த பாயிண்ட் எடுத்துக்கொண்டு அதை சரியா வாசிக்க முடியும். இங்க கீபோர்டில் இருக்கிற கை வாசிச்சாலும் அந்த உடல் வந்து நான் படிக்கிற டோன்ஸ் வந்து இந்த மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்போ இங்க ர ர ர ர ர ர ர ன்றது இங்க மனசுக்கு ஓடுது, அதான் கீழே வருது. ஸோ அதுக்காக நான் ஒரு வேற ஒரு வேற ஸ்ட்ரிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வயலினோட வயலினோட சார்ந்த ஒரு சவுண்டை நான் யூஸ் பண்றேன். ஏன்னா இந்த ரா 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 சொல்ற நேரம் அதுதான் கொஞ்சம் பொருந்தும். இங்க பாருங்க, த ர ர ர த ர ர ர புரியுதா உங்களுக்கு? அதை தான் நம்ம இங்கே வந்து அப்ப இதுக்கு வருமா? வராது. இல்லாட்டி வராது, வராது. ஏன்? ஏன்னா அது இருக்குது. அப்படி ஒரு ஆள் மியூசிக்கை கம்போஸ் பண்ணக்குள்ள ஒரு வெள்ளக்கட்டையை யூஸ் பண்ணி கம்போஸ் பண்ணிருக்கலாம். அது அப்படியே பாட்டா வந்து அதெல்லாம் வாசிக்கிறதுலே சரி. இளையராஜா எப்படி கம்போஸ் பண்ணார் நமக்கு தெரியாது, பட் அது அப்படி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து என்றதுதான் நான் நான் இப்போ மனசு நினைக்கூட சுருதி மாறி நினைச்சிட்டேன். இது சரியான சுருதி மாறு. பாட்டை படிக்க தேவையில்லை. இந்த நன நனா ர ர டிங் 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 இப்படி ஃபீல் பண்ணுங்க. இப்படி ஃபீல் பண்ணி கீபோர்டில் வாசிங்க, அது வரும். இப்போ எனக்கு வரல, நான் வாசிக்கிறேன் பாரு, தென்மதுரை வைகை வரல, தென்மதுரை வரல, இல்லை தென்மதுரை, அப்ப தென்மதுரை அதான் வருது. இதை மரமயம் வரல, வேற ஒன்று அது வரட்டும். நம்ம எதிர்பார்க்க டோன் வருதா? நம்மளும் ஒரு சேர்ந்து போகணும். இங்கே பாருங்க, வரல, அப்ப வேற ஒரு டியூன் வருது. ஸோ அது இல்லை நம்மளது, நமக்கு தேவை. ஸோ முதலாவது நோட்டை நீங்கள் எடுத்துட்டு முதலாவது பாட்டில் வர நோட்டை அது வராது. ஸோ வாரது எதுன்றதை நம்ம மனசோட கீபோர்டோட மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கீபோர்டும் நம்மளும் சேர்ந்து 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 அதை சரியாக அந்த கீபோர்டோட சேர்ந்து போகணும். இதில் இருக்கிற கீபோர்டும் கீபோர்டில் இருக்கிற நம்ம மனசுக்கும் பேலன்ஸ் பண்ணுற நேரம் தான் நமக்கு புரியும், ஓஹோ இதுதான் நம்மளோட டோன் போல கிடக்குன்றது ஒரு ஐடியா வரும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், நான் பேர்களை சொன்னாலும் பரவாயில்ல, இப்போ பெரிய பெரிய கீபோர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து இந்த விஷயத்தை செஞ்சு தான் போயிருப்பாங்க. அவங்களுக்கு அது ஈஸியாக பிடிபட்டுருக்கும். உங்களுக்கு அவங்க சொல்ல மாட்டாங்க. என்னண்டா நீங்கள் ஒரு பெரிய பியானிஸ்ட் வாசிப்பார், உதாரணத்துக்கு லிடியன் நாதஸ்வரத்தை எடுப்போம், அவர் இவ்வளோ கீபோர்டெலாம் பாட்டெல்லாம் படித்து போடுறாரு, இப்படித்தான் வாசிக்கிறன்றது அவருக்கு தெரியாமல் அவர் இந்த பெரிய கலைஞர் ஆகிறார். அவர் உங்களுக்கு சொல்லி தரலாம் தானே. ஏஆர் ரஹ்மான் அவர் மகனுக்கு சொல்லி கொடுக்காரு, ஸ்கூலில் அங்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு, அவர் சொல்லி தரலாம் தானே. அவங்க சொல்லி தர மாட்டாங்க. ஏனென்றா அவங்க பெரிய லெவலில் இருக்கிறாங்க. இப்படி செய்கிற நேரம் அவங்களுக்குரிய மரியாதையோ இல்லாட்டி அதுக்குரிய அந்த தேவையோ சீப்பா நம்ம ஆட்கள் அப்படி தானே, கொஞ்சம் பெரிய பந்தா இருந்து தான், பந்தாவா இருந்தால் தான் நம்ம வந்து மதிக்கிறோம். பந்தா இல்லாமல் ஒருவன் இப்படி ஓட்டக்குடியிலிருந்து படிக்கிற மாதிரி படிப்பிச்சா நம்ம அதை மதிக்கிறது இல்லை. ஆனால் நான் தான் அப்படி ஓட்டக்குடியில் இருக்கிறேன், நான் சொல்லித்தரதான் உங்களுக்கு சரி, வேற ஆட்களால் சொல்லித்தர முடியாது. நான் சொல்றேன், சொல்லித்தர முடியாது, சொல்லித்தர வாய்ப்பில்லைன்னு சொல்லுவாங்க. இளையராஜா உங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷத்தை செலவழிச்சு Keyboard வாசிச்சாண்டா எத்தனை கோடி எத்தனை லட்சம் கொடுப்போம் நீங்கள் வருவார் உங்களுக்கு? அப்படி இல்லை. ஏன்னா அவங்களோட ரூட் வேறு, நம்மளோட ரூட் வேறு. இப்போ நம்ம வந்து இதை வாசிக்கிறோம், இதை வாசிக்கிறது ஆக பேசிக்கான விஷயம் தெரியாமல் இருக்கிறோம். நீங்கள் தெரிஞ்சு சொல்றது தான் இந்த ப்ராக்டிஸ். அப்போ உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே நான் எல்லா நோட்ஸ்லேயும் வாசிக்கிற தன்மை உண்டு. இப்போ நான் இதில் வார குழப்பத்தை தீர்க்கிறதுக்காக இங்கே பார்த்து நான் அவனை தொடுறேன். ஓகே, இந்த தொட்டு தான். இப்போ இதில் தொட்டு பார்ப்போம். பாத்துங்க, நோட்ஸ் மாறுது. வைகனது பாருங்க, நான் உங்களோட கண்ணுக்கு தான் வாசிக்கிறேன். இப்படியே ராய்த்து வர ஒரு கருப்பு. ஓகே, இதெல்லாம் பக்கத்துல வந்து அப்புறம் இந்தியாவில் ஒரு கருப்பு எடுப்போம். பாரு, நான் பிள்ளை விட்டோட்ட நான் அடுத்த நோட்டுக்கு போகிறேன். ஏன்னா எனக்கு அது விளங்குது, என் என் காதுக்கும் என் மனசுக்கும் விளங்குறதால நான் டக்குனு அடுத்த நோட்டுக்கு பாஞ்சு அதை குறைச்ச நோட்டை டச் பண்ணுறேன். ஏன்னா இந்த சுருதியில் நான் கிளியராக இருக்கிறேன். நான் டெஸ்ட் பண்ணி தேடி திரும்ப அந்த பிள்ளை எனக்கு இவ்வளோ ஹை வைக்க மாட்டேன். அப்போ இப்படி தான் வாசிக்கிறேன். எனக்கு எந்த நோட்ஸ்லேருந்து வாசிக்கலாம். நான் ப்ராக்டிஸ் பண்ணாமல் கூட உங்களோட கை கண்ணுக்கு முன்னுக்கு தான் வாசிக்கிறேன். அந்த பொய் பாடெல்லாம் நம்மளுக்கு பொய்யெல்லாம் வராது, இதுதான் உண்மை. இப்போ இதே மாதிரி அடுத்த பாட்டுன்னு சொன்னோம் பாருங்க. இது நான் ஒரு காலத்தில் மியூசிக் குரூப் மியூசிக் குரூப் ஒன்று வச்சு செய்யக்குள்ள இந்த கீபோர்டில் வாசித்த பாட்டு நான் கொஞ்சம் அதில் இன்டர்லூடோடு சேர்த்தலான்னு நிறைய வாசிப்பேன். என்ன ப்ராக்டிஸ் பண்ணது எவரும் சொல்லி தெரியல, நான் தான் ப்ராக்டிஸ் பண்ணது. இப்போ கிட்டத்தட்ட பதினெண்டு பதினாலு வருஷத்துக்கு முதல் பாருங்க. அதே நோட் இது முன்னுக்கு வர முன்னிசையை வாசிக்கிறேன் பாருங்க.
இதான் அந்த ஆசைப்பட்டுன்ற பாட்டுக்கு முன்னுக்கு வாட்டி வந்து நான் கோட்ஸோட வாசிக்கிறேன் பாருங்களா. மன்னிக்கணும், வா, இதுதான் முன்னுக்கு வர இசை. இப்போ நான் எதையுமே பாடமாக்கி எனக்கு பழக்கம் இல்லை, அது விருப்பம் இல்லை. ஸோ இப்படி வருது. அது போல் அடுத்த இன்னொன்று வரும் இதில் பார்த்தீங்கன்னா, ஸோ இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி கூட வாசிக்கிறது. இப்போ நான் இப்போ வாசிக்கிறேன் பாருங்க, இது எனக்கு கொஞ்சம் பழக்கமான வாசிக்கிறேன். ஸோ அது மாதிரி இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலும் வாசிக்கலாம், அது பெரிய விஷயம் இல்லை. அதுதான் இப்போ இப்போ ஆசைப்பட்டு எல்லாத்தையும் பாட்டை வா முன்னுக்கு இசை இடையில செய்யும் வாசிட்டு இப்போ வாசிக்கிறேன் பாரு. ஆசைப்பட்டு எல்லாத்தையும் காசு வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? கோட்ஸ் வந்துட்டு அப்போ உங்களுக்கு அது வாசிக்குள்ள விளங்கணும் முடியுமா? ஆ ஆ. ஸோ அந்த ஆன்ற இடத்துல ஆ, இந்த ஆன்ற இடத்துல வந்து ஆ இந்த முடியுது பார்த்தீங்களா? ஏதாவது கோட்ஸ் இந்த இடத்துல வரும். ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? அப்ப நீங்க நல்லா பாருங்க, நான் இந்தந்த இடத்த பஞ்ச் பண்றேன். எனக்கு இதெல்லாம் நீங்க பாடமாக்கி எதுவுமே செய்யல, லைவா தான் செய்கிறேன். ஏன்னா இதுதான் உண்மை. இப்படி நீங்க எப்ப செய்கிறீங்களோ அப்பதான் நீங்க இஷ்ட நீங்க வந்துட்டீங்கன்ற அர்த்தம். நான் பெரிய ஆளுன்னு நான் சொல்ல வரல, பட் இதுதான் விஷயம். எல்லாருமே இசைக்குழுக்கள் அதுகளுக்கு இல்லை வாசிக்கிற எல்லாரும் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு பாட்டா அவங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ணி போட்டு கொண்டு போய் இப்போ ரெக்கார்டிங் வசதி பிஎஸ்ஆர் வரக்கூடிய மாடல் கீபோர்டு எல்லாத்துலேயும் ஃப்ளாப்பி டிஸ்க் பென்ட்ரைவ் வந்து இப்போ எல்லாம் டெவலப் ஆகி வந்துட்டு, கார்டு எல்லாம் நிறைய டெவலப் ஆகி வந்துட்டு அந்த ஃப்ளாப்பிலேயே ரெக்கார்ட் பண்ணது. அதுலேயும் ஒரு மெமோரி இருக்குது, அந்த கீபோர்ட்லேயே ஒரு மெமோரி ரெக்கார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ் வரைக்கும் வந்துட்டு நீ முடிஞ்சு கதை எல்லாம் உள்ளே வருது, எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது. பே ஃபைல் ரெக்டாக உள்ளே வருது, மீடி ஃபைல் ரெக்கார்ட் ஆகுது. மொத்தத்தில் ஒரு தரம் வீட்டை வச்சு எல்லாத்தையும் ப்ரோக்ராம் பண்ணி எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் ஸ்டேஜில் போய் அந்தந்த நோட்டை ப்ரெஸ் பண்ணி விடுற மாதிரி இப்போ ரெக்கார்டிங்கை ப்ளே பண்ணுற மாதிரி வந்துட்டு. ஆகவே ஒரு கீபோர்டு ஒரு பிளேயர் மாதிரி யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்போ இதான் உண்மை. நான் நிறைய இசைக்குழுக்களில் லீடிங்காக வாசிச்சு கொண்டிருக்கிறார்களே நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். இது மாதிரி ஒக்டோபேட் கீபோர்டு எல்லாத்துலேயுமே ரெக்கார்டிங் சிஸ்டம் வந்துட்டு இப்போ வந்துட்டேன் பிரச்சனை.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா நீ? அப்ப ஆசைப்பட்ட எல்லாத்தையும் ஆசை சேன்றது ஆசைப்பட்ட எல்லா இத்தனை எல்லாத்தையும் காசு காசு இருந்தா வா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? ஸோ நான் அந்த சொல்லப்படுற உச்சரிக்கிற அழுத்துற இடங்கள்ல தான் அந்த கோட்ஸ் வருது. அதை நீங்கள் ஃபீல் பண்ணணும் உங்களோட மனசுக்கு. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா நீயும் அம்மாவை வாங்க முடி அம்மாவை வாங்க முடியுமா? அது ஃபீலிங் எவ்வளோ தூரத்தை முடியுதுன்னு பார்க்கணும். நான் நினச்சி இந்த மிஸ்டேக் போடுறேன், அந்த டைமிங், அதாவது அந்த சரியான கோட்ஸை ப்ளே பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் எழுதியே வச்சிருப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் வாசிக்கலாம். இதில் வாசிச்சேன்னா இப்போ அடுத்துல இப்போ நான் ப்ளே விட்டு விட்டு நோட்ஸை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நீங்கள் பார்க்கக்குள்ளே நான் ப்ளே பண்ணி பார்த்து நோட்ஸை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ இந்த நோட்ஸ்லேருந்து வாசிச்சேன்னா இப்போ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே பிடிச்சிட்டேன். இனி அது எனக்கு தேவையா? தேவைப்படாது. வந்துட்டு அப்போ எந்த நோட்லேருந்து வாசிக்கலாம்? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் வந்துட்டு. ஸோ அதான் நீங்கள் யோசிக்கணும், எந்தெந்த நோட்லேருந்து எத்தனை நோட்ஸ் பாயுது, எத்தனை நோட்டு ஏறுது, எத்தனை நோட்டு இறங்குதுன்றதை கவனிக்கிற நேரம் உங்களுக்கு வந்து ஹியரிங் பவர் வரும். உங்களோட மனசை கீபோர்டோட மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி தான் போகணும் நீங்கள். ஏன்னா சில பேர் என்ன செய்யறதுன்னா இடையில இந்த பிசி வீடியோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குற நேரம் நான் எப்பப்போ என்னதை சொல்கிறேனோ அதை மிஸ் பண்ணிடுவாங்க. நான் அதுக்காக உங்களை ஃபுல்லாக பார்க்கணுன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அது உங்களோட விருப்பம், நீங்கள் பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நான் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணக்குள்ள என் மனசுல இருந்து வர வார்த்தைகள் எப்பப்போ வருதோ அப்பப்போ தான் அதில் வரும். அவர் சம்மந்தப்பட்டு நீங்கள் முன்னுக்கு பார்த்து போட்டு பின்னுக்கு ஸ்கிப் பண்ணீங்கடா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, பின்னுக்கு பார்த்து போட்டு முன்னுக்கு ஸ்கிப் பண்ணீங்கடா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. சரியாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் விளங்கும் என்னண்டு.
So exercise, fingering exercise very very important. ஒரு பாட்டு எடுத்தால் எல்லா ஸ்கேல்ல இருந்து வாசிக்கணும். நான் வாசிக்கிற சியிலேருந்து சி ஷாப்பா டி ஷாப்பா எல்லா நோட்லேருந்தும் எல்லா பாட்டையும் ஆரம்பித்து வாசிக்கணும். ஏன்னா கொஞ்சம் நாலேஜ் வரும். இத்தனை நான் சொல்ல வரேன். நிச்சயமா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம் கிடைச்சுன்னு நம்புறேன். லைவாக உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டினா உங்களுக்கு ஒரு இதை பார்த்த உடனே இது எப்படி ப்ளே பண்ணப்படுதுன்ற விஷயங்களை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த வீடியோவில் இணைந்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.